அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட மாதிரி கரூர் சம்பவம் வந்து விஜய் கூட்டணியா வச்சு அவர் வந்து சந்தில சிந்து பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதை வச்சு மேல வரலாம்னு அவர் பாக்குறாரு.
இல்ல, இவ்வளோ பெரிய கட்சியை வந்து அவங்கள கூப்பிடுறாங்களே, அசிங்கமா இல்ல எடப்பாடிக்கு? ஜெயலலிதா அம்மா வந்து இருக்கும் போது நல்லா அவ்வளோ டேப்பா இருந்தாங்க, நல்லா இதுவா இருந்தாங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளு, அந்த அம்மா காலே உழுந்து வந்தவர். எதுக்கு நீங்க போய் இன்னொருத்தரை போய் நீங்க கேக்குறீங்க? எதுக்கு விஜய் கட்சிக்காரங்க? அவனுக்கு ஒரு கட்சி அது.
பொதுவாகவே வந்து சின்ன சின்ன கட்சிகளை தேடி பெரிய கட்சி போகாது. இவர் வந்து எல்லாரையும் சின்ன சின்ன கட்சிகளை வாலண்டியரா தேடி போறாரு. அதுவும் வந்து ஒரு பெரிய தப்பு. இப்ப கரூர் எஸ்டி அந்த இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் கூட்டணி வச்சுக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறதா அவர் சொல்றாரு. விஜயே இவரை பெருசா கன்சிடர் பண்ணாத பட்சத்துல இவர் வாலண்டியரா போறது வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் தான்.
எடப்பாடி சொல்றாரு, கொடியாச்சு நாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிள்ளையார் சொல்லின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? விஜய் காட்டினாரா? அவர் வாயிலிருந்து வந்ததா? இல்ல.
விஜய்க்கே ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. நாற்பத்தோரு பேர் மக்களோட இதுக்கே அவருக்கு வழி காட்டல. இவருக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து அவர் வழி காட்டிடுவாரா?
விஜய் கொடியை பார்த்துட்டு பிள்ளையார் சுழி போட்டாராம், காட்டினாங்க பார்த்தீங்களா? அதிமுக சட்டை போட்டு கொடி காட்டினு. உண்மையான தொண்டை எவனுமே அவனுக்கு கிடையாதா?
எடப்பாடியை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க தோணலை. அவர் தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு தகுதியே இல்லாத ஒரு ஆளாக தான் யோசிக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே வந்து சின்ன சின்ன கட்சிகளை தேடி பெரிய கட்சி போகாது. இவர் வந்து எல்லாரையும் சின்ன சின்ன கட்சிகளை வாலண்டியரா தேடி போறாரு. அதுவும் வந்து ஒரு பெரிய தப்பு. இப்ப கரூர் எஸ்டி அந்த இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் கூட்டணி வச்சுக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறதா அவர் சொல்றாரு. விஜயே இவரை பெருசா கன்சிடர் பண்ணாத பட்சத்துல இவர் வாலண்டியரா போறது வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் தான். இதே அந்த அம்மா ஜெயலலிதா, முன்னாள் முதல் ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா, இருந்திருந்தாங்கல்ல, இப்ப இல்லாத போது கூட அவங்க ஆத்மா அழுகுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒருத்தர் தலைவரா வந்திருக்காரு அதை நினைச்ச ஃபீல் பண்ணும் அந்த ஆத்மா. இவரெல்லாம் வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். பேசாம அவர் பதவியை விட்டுட்டு பேசாம கட்சியவே கலைச்சிட்டு போயிடலாம். அவர் உண்மையாவே அந்த அம்மா இருக்கையில அது ஒரு நல்ல கட்சி, ஒரு நல்ல கட்டமைப்பு இருந்ததுதான். இப்ப அந்த அப்படி இருந்த அவங்களுக்கு கீழே இருந்த தொண்டர்களோ நிர்வாகிகளோ எப்படி இப்படியா இப்படி ஒரு ஒரு அடிப்படை ஒரு அரசியல் இதே தெரியாதவர் கீழே எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அவங்களோட நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு நிலைமை தான்.
இல்ல, இப்போ மீட்டிங் போடுறாரு, அங்கங்க போறாரு. இவர் என்னன்னா மீட்டிங் போடுற இடத்துல விஜய் கட்சிக்காரங்க வராங்க. ஒரு நாலு கோடி நிக்குது. அதை நினைச்சிட்டு என்ன சொல்றாரு விஜய் எடப்பாடி என்ன பண்றாரு, விஜய் கட்சிக்காரங்க நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவரு என்ன பண்றாரு, விஜய் கட்சிக்காரங்க நம்ம வருவாங்க, அவ இவர் எடப்பாடி போவாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, இவ்வளோ பெரிய கட்சியை வந்து அவங்கள கூப்பிடுறாங்களே, அசிங்கமா இல்ல எடப்பாடிக்கு? ஜெயலலிதா அம்மா வந்து இருக்கும் போது நல்லா அவ்வளோ டேப்பா இருந்தாங்க, நல்லா இதுவா இருந்தாங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளு, அந்த அம்மா காலே உழுந்து வந்தவர். எதுக்கு நீங்க போய் இன்னொருத்தரை போய் நீங்க கேக்குறீங்க? எதுக்கு விஜய் கட்சிக்காரங்க? அவனுக்கு ஒரு கட்சி அது. இப்போ எவ்வளோ பேர் இதானாங்க, நாற்பத்தோரு பேர். எவ்வளோ கஷ்டமா இருக்குது, மனசு கஷ்டமா இருக்குது. இப்போ ம- மோடி வந்து விஜய்க்கு வந்து ஆதரவா இருக்காரு. அப்படியாப்பட்ட கட்சியில போய் நம்ம ச இது கூப்பிடலாமா விஜய் கட்சிக்காரங்கள? எடப்பாடி எதுக்கு இந்த இதெல்லாம் தேவையா அவருக்கு? தொண்டர்கள் இருக்காங்க, இவ்வளவு தொண்டர்கள் நீயே தனியா நடத்தலாமா? எதுக்கு நீ ஏன் அவன் விஜய் கூட போய் கூட்டணி கூப்பிடுற? அவன்லாம் ஒரு கட்சியா, அவன் ரசிகர் அவன் முதல்ல. ஆ? எதுக்கு அவனை போய் நீங்க இது பண்ணிட்டு இருக்கணும்? ஆ? நீங்க அம்மா கிட்ட எவ்வளவு இதுவா செல்வாக்கா இருந்தீங்க. ஆ? சந்தோஷப்படுறாரு, அவன் நம்ம கிட்ட வந்துருவாங்களோ விஜய் அப்படின்ட்டு அந்த ஒரு இதுவா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அவர் தான் என் முதலமைச்சர் ஆகணும்னு விஜய் நினைக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, இவர் தான் நான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு. இது என்ன, இது கட்சியா இல்ல வேற எதனா இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ஒரு நடிகர், அவன் நடிகரா இருந்துகிட்டு இந்த மாதிரி பண்றான். அவனுக்கு கொஞ்சம் தகாது, விஜய்க்கு இது தகவே தகாது. நடிகர் நடிகர் கட்சிக்கெல்லாம் வர தகாது. எடப்பாடி வந்து கூட்டணி போகணும்னு நினைக்கிறாரு, அந்த கூட்டணிக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் அவங்க வந்து மோடியை வச்சு பண்றாங்க விஜய் கட்சிக்காரங்க, என்னென்ன நடத்தணும்ட்டு. எடப்பாடியும் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா எடப்பாடிக்கெல்லாம் இதெல்லாம் தேவையே இல்லை. ஒழுங்கா இருந்து இவரா ஒரு கட்சி, கட்சினா ரெண்டு கட்சி தான், ஒண்ணு டிஎம்கே ஒண்ணு ஏடிஎம்கே. பொதுமக்களுக்கும் பிடிக்கல இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் பண்றதெல்லாம். எடப்பாடி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய கட்சி, ஆனா இவர் வந்து டிவிகே வந்து போறது நல்லது கிடையாது. இவ்வளோ பெரிய க- இது கட்சிக்காரு போலாமா, போய் அவர்கிட்ட போய் இது பண்ணலாமா? நம்ம கிட்ட வந்துருவாங்க, நம்ம கிட்ட வந்துருவாங்க, டிவிகே வந்துரும் வந்துரும் நினைக்கிறாங்க. அவரு என்னன்றாரு, எடப்பாடி வருவாரு எடப்பாடி வருவாருன்னு விஜய் நினைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே இது பண்ணா அப்புறம் எப்படி ஆகுது? எடப்பாடிக்கு அசிங்கமே இல்லையா இதெல்லாம் போய் கே- போறது? சொல்லுங்க. இவ்வளோ பெரிய கட்சி, அம்மா வந்து உன்னை எவ்வளோ இதுவா வச்சுட்டு இருந்தது ஜெயலலிதா. ஜெயலலிதா மோடி கூட சேர்ந்துக்கினே இதெல்லாம் தேவையா? மோடி எவ்வளோ பண்றாரு. இப்ப விஜயை கூட்டு வந்துக்கிறாரு மோடி. இவங்கெல்லாம் பார்த்தாரு, யாருன்னா வருவாங்களான்னு பார்த்தாரு, ஒன்றும் அசையில. அதனால விஜய் கிட்ட போயிட்டு இருக்கிறாரு.
எடப்பாடி செயல்பாடு வந்து இந்த மதில் மேல் பூனை மாதிரி இப்படி அப்படியும் வந்து தாவி தாவி குதிக்கிறாரு. யார் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளை காப்பாற்றுவான்றாங்கள அந்த ஏம்ல இருக்காரு. இப்போ விஜய் பத்தி பிரச்சனை வந்து விஜய் கூட சேர்ந்து எப்படியாவது ஜெயிச்சணுன்ற இ- இருக்காரு. அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட மாதிரி கரூர்ல நடந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆல்ரெடி இவர் எல்லாமே காலில் விழுந்து தான் அவரே வாங்கினாரு இந்த போஸ்டிங்கு பொறுப்புன்றது கொடுத்தது. அதுக்கப்புறம் திருப்பி இப்போ ஓபியை பகச்சிக்கிட்டாரு. உங்க கட்சியிலே மூணு நாள் கட்சி இருக்குது, மூணு நாலு பேர் தலைவர் தலைவர்ன்றாங்க. அவங்களுக்குள்ளே உட்பூசல் இருக்கும்போது இதுக்கு நடுவில் இப்போ கரூர் சம்பவம் வந்து விஜய் கூட்டணியை வச்சு அவர் வந்து சந்தில சிந்து பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அதை வச்சு மேலே வரலாம்னு அவர் பாக்குறாரு. பெண்ணா இது வந்து அந்த அம்மாவுக்கு அசிங்கம் நான் நினைக்கிறேன். முன்னாள் சிஎம்மா இருந்தாங்களே அவங்கள அவங்கள வந்து இவர் அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்காரு. அந்த அம்மா இருக்கும்போது எல்லாரும் அவங்க தேடி தான் போனாங்க, ஒரு கெத்தா இருந்தாங்க. ஒரு மகளிரை நான் சொல்றேன், அது அந்த அம்மாவுக்கு பண்ற அசிங்கம் இந்த ஆள் பண்றது. இவரை தேடி தான் மற்றவங்க வந்து எல்லாரும் பண்ணாங்க. ஆனா இந்த ஆள் போய் தேடி போய் காலில் உழறது போறது வர்றது. விஜய்ன்றவன் அவனை தேடி அவன் தான் இவன் தேடி வரான். ஆனா இந்த ஆள் தேடி போயிட்டு கொடி பிடிச்சா நம்மளுக்கு தான் நம்மளுக்கு தான் நம்ம தான் சிஎம் ஆயிடும் அப்படின்னு கனவு காண்றான் இவன். அவங்க இதுல இத்தனை ப- பேர் இருக்கிறாங்க. தினகரன் எவன் வேணா இருக்கிறான் அந்த கட்சியில. அது இல்லாத இப்போ இவனா வாலண்டியரா போயிட்டு ஒருத்தனை போயிட்டு இருக்கிறான்னா இவன் வந்து அதை விட வெக்கக்கேடானது எதுவுமே கிடையாது. அவன் இருக்கிறத விட சாவலாம்.
பிஜேபி கூட போய் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு வாட்டி சொன்னார். நாங்கள் பிஜேபி கூட கூட்டணி கிடையாதுன்னாரு. மறுபடியும் பிஜேபி கூட சேர்ந்தார். அமித்ஷா கூட போய் எச்ஏல பார்த்துட்டு கட்சிப்பு மூடின்னு வந்தார். இப்போ வந்து என்னடான்னா விஜய் கொடியை பார்த்துட்டு பிள்ளையார் சுழி போட்டாராம், காட்டினாங்க பார்த்தீங்களா? அதிமுக சட்டை போட்டு கொடி காட்டினு. உண்மையான தொண்டை எவனுமே அவனுக்கு கிடையாதா? இல்லை காசு கொடுக்குற கூட்டமாக தெரியுது. ஒன்றுமே ஒரு பிரச்சனை கிடையாது. அவனா கத்துறான், அவனா போகிறான். ஒரு நாய் எப்படி குலைக்குமோ அந்த மாரி குலைச்சிட்டு கிடக்கான். ஒரு முன்னால் ஒரு சிஎம்மு ஒரு காலில் விழுந்து நீ தவளை பிடிச்ச, எல்லாரும் காலை வாரி விட்ட, எல்லாரும் அமைச்சரை தேத்திட்ட, நீ உன்னால் முடியுமா? அவங்களால முடியும், உன்னால் முடியாது. நீ வந்து கூட்டத்தை பார்த்தவொடனே பார்த்து ஆஹா நம்ம தான் விஜய் சேர்ந்துட்டான், பிள்ளையார் சுழி போட்டோம், நாங்கள் வந்து அமித்ஷா கூட இருந்துட்டோம், பிஜேபி கூட இருக்க மாட்டேன்னு, நாங்கள் விஜய் கூட இருக்க மாட்டேன்னு, உனக்கே அசிங்கமாக இல்லை? நம்ம வந்து இலை எடுக்கிறோம்ல, அந்த மாரி தான் இவங்க எடுக்கிறாங்க. ஒரு தராதரம் இல்லை. அதிமுக எப்படி ஜெயலலிதா இருந்தால் இப்படி விடுவாங்களா? யாராக இருந்தாலும் சொல்லு, ஜெயலலிதா இருந்தால் விடுவாங்களா? அவனை இந்நேரம் நாற்பத்தி ஒரு பேரை சாவச்சவனை தூக்கி போட்டு உள்ளே போட்டு மிச்சிருப்பாங்க. ஆனால் எவ்வளோ அசிங்கம். நீ போயிட்டு அவங்க போயிட்டு பிள்ளையார் சுழி போடுறாங்க, அது போடுறாங்கன்னு கேட்குறிய, உனக்கு அவமானமாக இல்லை? உன் கட்சிக்கே ஒரு அவமானமாக இல்லை? ஒரு ரெட்டை இலைக்கு அவமானமாக இல்லை? ஆ எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு அவமானமாக இல்லை? ஜெயலலிதாவுக்கு அவமானமாக இல்லை? பழைய தலைவர்களாம் அவமானமாக இல்லை? அந்த அவமானத்துக்கு நீ தாங்குவியா? அவங்களுக்கு மரியாதை இல்லை. இதெல்லாம் சும்மாவா இந்த கட்சி? அவங்க தான் சொன்னாங்களா, அவங்க எங்கள் தொண்டனே கிடையாது, அவங்க யாருன்னு. அதுதான் அதிமுக சட்டை தான் காட்டுறாங்களா? நீங்கள் நல்லா பார்த்தீங்களா? அதிமுக சட்டை வச்சு தான் கொடியை காட்டுறாங்க. அந்த விஜய் வந்து இப்போ ஒளிஞ்சு நிற்கிறா போல, யாருமே வரல, அதனால கொடி காட்டுறாரு. இல்லை நீ போய் பேசிக்கிறியா? இல்லை அவரை போய் பார்த்துக்கிறியா? இல்லை அவன் வந்து உன்னை சந்தித்தானா? இல்லை விஜய் வந்து உங்ககிட்ட பேசுனானா? எந்த தொண்டனா போய் பேசிக்கிறானா? நீ தானே சொன்ன பிள்ளையார் சுழி போட்டுக்கிறான். எங்கே போட்டார் பிள்ளையார் சுழி? குச்சி வச்சாரா பிள்ளையார நடு வீட்டில் காட்டுறதுக்கு? எதனா காரணம் இருந்தால் சொல்லுங்க. நீங்கள் என்ன காரணம் இருக்குது? எதனா காரணம் இருக்குது? நீயே போய் அசிங்கம் பட்டு நிற்கிற, நீயே போகிற, நீயே பிஜேபி இல்லைன்ற, அப்புறம் நான் பிஜேபி கூட தான் கூட்டணின்ற, உன் கட்சிக்கே உனக்கு நீ மரியாதை கொடுக்குறேன்னா அப்புறம் உனக்கு எவன் மரியாதை கொடுப்பான்? ஆ, உன் கட்சிக்கே உனக்கு மரியாதை தர்றான்னா உனக்கு எவன் மரியாதை தருவான்? நீ செங்கோட்டையனை தூக்கிட்ட, இவனை தூக்கி இவரை தூக்கிட்ட, ஓபிஎஸ்ஸை தூக்கிட்டா நீ கழிச்சிருவியா?
கூட்டத்தில் எல்லா கொடி கம்பம் தான் தெரியும் சார். அந்த கொடி கம்பத்தில் கொடி தெரியுதுன்னு அதுக்குன்னு கூட்டணி உடனே விஜய் வந்து எடப்பாடி அவர்கிட்ட வந்து கூட்டணி வந்துட்டாருன்னு நினச்சிக்க முடியுமா? இவ்வளோ பெரிய ஒரு க கட்சி அதிமுக என்ற கட்சி, அந்த கட்சியில் எவ்வளோ தொண்டர்கள். இவரே வந்து இந்த எடப்பாடி சாரே வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லார் மக்களையும் மனசில் இது பண்ணிட்டு லாஸ்ட்ல இப்போ விஜய் கூட்டணி வருவார் விஜய் கூட்டணி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ விஜய் நம்பி தான் அதிமுக கட்சி நடத்தின்னு இருக்காரு அவரு. விஜய்க்கே ஒரு நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போக சொல்லி அவர் வந்து என்னன்னு வந்து அங்கே நின்று கேட்காத எதுக்கு அந்த இடத்த விட்டு உடனே கிளம்பி வந்தார். நாற்பத்தோரு பேர் மக்களோட இதுக்கே அவருக்கு வழி காட்டல. இவருக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து அவர் வழி காட்டிடுவாரா? இவரை நம்பி வந்து இவர் போறேன்றாரு. அப்ப அந்த அதிமுகல இருக்கிற மக்கள்லாம் என்ன ஆகுறது? அப்ப இந்த கட்சியே வந்து அடுத்தவங்கள நம்பி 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 தான் போயிட்டு இருப்பாங்களா? அவங்க சுயமா எதுவுமே பண்ண மாட்டாங்களா? சுயமா பண்ணவும் தெரியாதா இவங்களுக்கு? அப்ப மக்கள் நிலைமை என்ன ஆகுறது சார்? இருக்கிறத இப்ப ஏற்கனவே ரோட்ல நிக்க வச்சுட்டாங்க ஜனங்களை. திருப்பியும் வந்து தமிழ்நாட்டு மக்களை ரோட்ல நிக்க வைக்கணும்னு எடப்பாடி ஐயா நினைக்கிறாரோ என்னமோ. மொத்தமா எல்லாரையும் அடமானம் வச்சிட்டாரு அவரு. மத்திய அரசு கிட்ட அடமானம் வச்சிட்டாரு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய். இப்போ இன்னும் திருப்பியும் தேவையில்லாதெல்லாம் பேச்சு பேசி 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 தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே முட்டாளாக்குறாரு. அவர் நினைச்சிட்டு இருக்காரு நம்ம எல்லாம் பண்ணிடுவோம்னு. ஆனா எதுவுமே செயல்ல நடக்காது சார். அது ஒண்ணுமே காணோம். அவர் எப்படி அறிக்கை விடுவாரு? அவருக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அவர் எப்படி அறிக்கை விடுவாரு? அவர் பிரச்சனையை பாப்பாரா? இவர் வந்து அதிமுக பிரச்சனையை பாப்பாரா? அவர் பிரச்சனையை பார்க்கறதுக்கு அவருக்கு அங்க டைம் சரியா இருக்கு. இவர் பிரச்சனையை பார்க்கறது இவருக்கு கூட்டணி வந்து இவருக்கு வந்து எல்லாம் பண்ணிடுவார். நடக்கவே நடக்காத சாற்றியம் அது.
அதிமுக என்றது வந்து ஒரு பெரிய கட்சி, சரிங்களா? சுயேட்சையா அவங்க வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எப்படி ஆட்சி பண்ணாங்களோ அதை மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் அந்த அம்மா இறந்த பிறகு இவரை நம்பினாங்க மக்கள். இவர் என்னன்னா ஒரு அஞ்சு வருஷம் காணாத போயிட்டு இப்போ லேட்டஸ்டா வந்துட்டு பழனிசாமி விஜய் வந்து எங்க கூட கூட்டணி வைக்க போறாரு, நாங்க தான் வருவோம், நாங்க தான் செய்வோம், அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுன்னு கொடியை காட்டிட்டு அவரா பேசுறாரு. ஆனா அவர் என்ன பேசுறாரு இவருக்கும் தெரியல, அவருக்கும் புரியல. இதுல என்ன ஒண்ணு, மக்கள் வந்து ரொம்ப இதை வந்து பெரிய விஷயமாவே நினைக்கல. இவங்க போய் இவங்க கூட இருப்பாங்களா, இல்ல விஜய் வருவாரா, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, இல்ல இவங்க வந்து கூப்பிட்டா இவங்க போவாங்களான்ட்டு. முக்கியமா அவர் வந்து தான் கட்சியை நம்பல, அடுத்த கட்சியை தான் நாடுறாரு. அப்படி இருக்க சொல்ல இங்க விஜய்க்கே வேலை இல்லைன்னு, அவருடைய கட்சியே இல்லைன்னு அவருக்கே தெரியுது. மத்த கட்சிக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்து நான் வந்து கூட்டணி சேர்ந்தா நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறதால ஒரு முட்டாள்தனம். என்ன தன்னுடைய வந்து கட்சியை காப்பாத்திக்கணும்னா அவரா சுயமா சிந்திச்சு போட்டியிட்டு வெற்றி பெறணும். அப்படி இல்லையா கூட்டணி யாரு கூட வைக்கிறாங்களோ அந்த கூட்டணி கரெக்டா இருக்கான்னு நம்ம பாத்துக்கணும். அதுவும் இல்ல. அவர் இருக்கும்போது எப்படி இருந்தாச்சு, அதுக்கடுத்து ஜெயலலிதா அம்மா வந்தாங்களா, அவங்க சிங்கப்பெண்ணு மாதிரி செயல்பட்டாங்க. சிங்கப்பெண்ணு மாதிரி செயல்பட்ட அவங்க ஆட்சி எங்க பார்த்தாலும் அவங்க கொடி கட்டி பறந்தாங்க. அப்படியேப்பட்ட ஆட்சியை வந்து இவங்க கிட்ட கொடுத்ததுனால ஒரு பிரயோஜனம் இல்லாம அந்த அம்மாவோட பேரே அதிமுக என்றதே காணாத போய் இப்ப திருப்பியும் வர ஆரம்பிச்சு. அது வரும் வரும்னு நினைக்கும் போது விஜய் வந்து எங்களை கை கொடுக்குறாரு, விஜய் வந்து எங்க கட்சியில இணைக்க போறாங்க, விஜய் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, நாங்க கூட்டணி அமைச்சு ஜெயிச்சு காட்டுவோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து அப்பட்டமான பொய். உள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியும், வெளியில என்ன நடக்குதுன்னு எங்களுக்கும் தெரியும். அவங்களும் தன நிலை மாதிரி தானே பேசுறாங்க. இப்போ வந்து ஒரு எடப்பாடி ஒரு இவருக்கே ஒரு தெளிவான முடிவு எடுக்க தெரியல, மக்களுக்கு எப்படி அவர் முடிவு சொல்வாரு? மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்களும் கேட்கறாங்க. அப்போ என்ன பட்சத்தை மக்களை யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய்க்குன்றது விஜய் வந்து இப்போ வந்தாரு சரியா, அவருடைய கொடியை நிலைநாட்டுறதுக்கு அவரால் முடியல. அப்படி பட்சத்துல நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து நம்ம கொடியை நிலைநாட்டுவாரா அப்படின்னு தான் பொதுமக்கள் பாக்குறாங்க. அது ஒரு பிள்ளையார் சொல்லின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? விஜய் காட்டினாரா, அவர் வாயிலிருந்து வந்ததா? இல்ல. எடப்பாடி சொல்றாரு கொடியா ஆச்சு நாங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பொதுமக்கள் ஒன்னும் நம்பல. பேசிக்கா அவரே நம்பல. அப்படி இருக்கும்போது பொதுமக்கள் எப்படி நம்புவாங்க?
எடப்பாடி வந்து டோட்டலாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு வங்கி இதுவாயிடுச்சு சார், அவருக்கு அது கம்மியாயிடுச்சு. அப்படின்னும் போது பிஜேபியுடைய டைஅப்பில் இவர் வந்து கூட்டின்னு வரதுக்கு உள்ள ஏம் பண்ணுறாங்க. யாரா தவெகவை கூட்டின்னு ஏம் பண்ணுறாங்க. ஏகப்பட்டது பண்ணுறாரு நம்ம சிஎம், எங்கள் சிஎம் பண்ணுறாரு. அப்படின்னும் போது இது வந்து அவருக்கு வந்து பொறுக்கல, பொறுக்காதால வந்து ஓட்டு வங்கி வந்து கம்மியாகுது அவருக்கு. கம்மியாவதால இவர் வந்து உள்ள உள்ள கூப்பிட்றாரு. இது மெயின் காரணம் வந்து இவங்க தான், பிஜேபி தான் மெயின் காரணம் இது வந்து உள்ள வரதுக்கு காரணம். ஆனால் இது வரைக்கும் வந்து அதை பற்றி வந்து விஜய் ஒன்றும் அறிக்கை அறிக்கை விடலையே. என்னோட டவுட் என்னன்னா, அவரே கூட வந்து ஆள் செட் பண்ணி கூட காட்டலாம்ல, கொடி காட்டலாம்ல.
எடப்பாடி வந்து ஃபர்ஸ்ட்டு அம்மா இருக்கிறப்ப நல்லா ஆட்சி போயிட்டு இருந்தது. ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ இவர் வந்ததுலேருந்து ஒரு ஒரு வருஷம் போச்சு. அதுக்கப்புறமா இவங்க எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இவர் கொஞ்சம் டவுனாக தான் போயிட்டு இருக்காரு மாதிரி எனக்கு தெரியுது. அது தப்பு, அது அவர் கூப்பிடுறது. விஜய்க்கு நிறைய பேர் தனியா இருப்பாங்க, இவருக்குன்னு தனியா இருப்பாங்க. இவர் தனியா கூப்பிடல, எதுக்கு அவங்கள கூப்பிடக்கூடாது? அது தப்பு அவரு. ஏன்னா அவங்கள நம்பி தொந்தரவுகளா இருக்காங்க இல்லையா? அதனால இவர் வந்து தனியா கட்சி நடத்தினா தனியா போகணும். இவங்க விஜய்னா விஜய் அவங்க தனியா போகணும். இவர் ஏடிஎம்கே வந்து கூப்பிடக்கூடாது. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே இது கூப்பிடக்கூடாது.
இவ்வளோ பெரிய கட்சி வந்து ஒரு சின்ன கட்சிக்காரரை வந்து ஆதரித்து உள்ளுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற அப்படி நீ மீட்டிங்லலாம் வந்து கொடியை வந்து கட்டி இது பண்ணுறாங்க. அவருடைய அனுமதி இல்லாமையே, டிவிக்கு அனுமதி இல்லாமையே கட்சியை வந்து கொடியை வந்து இது பண்ணுறாங்க அவங்க. ஏடிஎம்கேக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரொம்ப அசிங்கம் தான் இது.